Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2024ஆம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடந்த சில மாதங்களாகவே, அது குறிப்பாக 3 மாதங்களாகவே ராகுவோடவும் 8ஆம் இடத்திலும் இந்த உங்க ராசிநாதன் அமர்ந்திருந்து கொண்டு உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஏதாவது ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்தது, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதத்திலிருந்து உங்க ராசிநாதன் பாக்கியஸ்தானத்திலும், அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால இந்த ஜூன் மாதம் முழுவதும் எந்தெந்த காரியங்களில் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த காரியங்களை எடுத்து நடத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்ப மனம் நன்றாக இருக்க போகிறது, எண்ணம், செயல், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகிறது. ஏதாவது ஒரு வகையில் குழப்பமாக இருந்திருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தன்னம்பிக்கை பெருகக்கூடிய, தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. அப்போ ராகு கேதுக்களினுடைய அந்த தொடர்பு இருக்கின்ற காரணத்தால சில குழப்பங்கள் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ குருங்கிறது கடவுள் அல்லவா? கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுடைய தலை மீது பதிகிறது. அப்போ இதுவரைக்கும் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுகின்றிருந்தீர்களோ அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கிறது. நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு நல்ல மாதம். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. என கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தால் தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் விஷயத்தில் சில தேக்க நிலைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்ததல்லவா? இப்போ அது முற்றிலும் விலகக்கூடிய, உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கை வளரக்கூடிய, லாபத்தை அனுபவிக்கக்கூடிய, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. எந்தவித சுப காரியங்களும் நடக்கல, தடையாக இருந்தது, திருமணமும் நடக்கல, குடும்பத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்பாடுகள் நடக்கல அப்படின்னு இருக்கின்ற இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதத்திலிருந்து குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் தனம் சார்ந்த விஷயத்திலும் உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் அதிபதியை, அதாவது மூன்றாம் இடம் என்கின்றது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை சனி பகவான் பார்த்து கெடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த குரு பார்க்கின்ற காரணத்தால தன்னம்பிக்கை, தைரிய வீரியம் பெறக்கூடிய தன்மை. ஆனால் என்ன, அந்த மூன்றாம் அதிபதி தனக்கு ஆறில் போய் மறைஞ்சு ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கோப ஆக்ரோஷங்கள் அதிகமாக வெளிப்படக்கூடிய தன்மை. ஏன்னா செவ்வாய் வலிமையாக இருக்கார், அது எட்டாம் இடத்துல போய் வலிமையாக இருக்கிறதுனால எதுக்கெடுத்தாலும் கோபம் அங்கிற தன்மை, ஆக்ரோஷம் என்கின்ற தன்மை, முதல்ல ஏதாவது அவசர குடுக்கை அப்படிங்கிற தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தால சகோதர வழிகளிலும் அல்லது உங்களுடைய யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுகின்ற விஷயம், மூன்றாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கார்லவா, அப்போ ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள், ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் என்ன இடத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறத மட்டும் கவனமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள் பலப்பட போகிறது. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கு தடையை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு அஞ்சாம் இடம்ங்கிறது பதவியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா, பதவி தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் எனக்கு ப்ரமோஷன் வரணும், ஆனால் ஒரு 6 மாதமாகவே தடை கொடுத்து கொண்டிருந்தது, அது வராமையே தடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு 8ல் போய் மறைஞ்சிருந்தார். அஞ்சாம் இடம் சுபத்துவமாக இல்லாத தன்மை இருந்ததுனால இப்போ வந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்ததுன்னா அந்த பிரச்சனையில் விலகக்கூடிய தன்மைகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் பெறக்கூடிய அத்துணை அம்சங்களும் சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்க தன்மை, பெரியோர்களினுடைய ஆதரவுகள், குருமார்களினுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த காலேஜில் என்ன கோர்ஸ் படிக்கணும் என்று விருப்பப்படுகிறீர்களோ அது நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக வேலை இல்லாதவர்களுக்கு தான் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறங்கிறவங்க ஒரு வேலை மாற்றத்துக்கான தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது 14ஆம் தேதி, ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 10க்குரியவன் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் சனி பகவான் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் 10ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தால சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். என கடந்த காலத்தில் அதாவது கடந்த மாதத்தில் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்திருந்தார். அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். சில ஈகோ பிரச்சனை இருந்தது, கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் அந்நூனியத்தில் கொஞ்சம் தொந்தரவு இருக்கக்கூடிய தன்மை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனான தன்மையை சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அது மாறக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். ஆனால் என்ன, ராகு இருக்கிறதுனால மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்கள் குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் பாக்கியம் உங்களுக்கு நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியும் 5ஆம் இடத்திலும் 9ஆம் இடம் இருக்கா பார்த்தீங்களா? அந்த 1, 5, 9ங்கிறது கடவுளினுடைய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்கள். அந்த இடத்தை புனிதமாகப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் போன வருடம் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறலையோ, எந்தெந்த பாக்கியத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது பொருளாதார ரீதியில் பிரச்சனை இருந்தவர்கள் அது சரியாகுவதற்கான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, நான் வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தோடு ரொம்ப நாள மன கஷ்டத்தில் இருந்தவர்களுக்கு அந்த தன்மை உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ வேலை சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிறு சிறு குறு ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, சனியினுடைய தன்மை என்று சொல்லக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருந்தாலும் சரி, வெற்றிகரமாக ஒரு லாபகரமாக நடத்தக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா யாரை வழிபடணும் அப்படின்னா பெருமாளை வழிபடும்போது நிச்சயமாக உங்களுடைய மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் தீரும். உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால விநாயகரை கெட்டியாக பிடித்து கொண்டாலே அத்தனை விதமான கஷ்டத்திலிருந்து விடுபடுவீர்கள். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பலாபலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.